GAJ RAKSHAK application enhances elephant monitoring in Bandhavgarh Tiger Reserve. Bandhavgarh புலிகள் காப்பகத்தில் யானைகளின் நடமாட்டம், யானைகளின் அதிகரிப்பு, யானைகளை கண்காணிக்க கஜ் ரக்ஷக் செயலி உருவாக்கப்பட்டுள்ளது. Bandhavgarh Tiger Reserve in Madhya Pradesh has recently adopted advanced technology to monitor its growing elephants population. Bandhavgarh புலிகள் காப்பகம் மத்திய பிரதேசத்தில் சமீபத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பத்தால் யானைகள் கண்காணிக்கப்படுகிறது. யானைகள் எண்ணிக்கை அதிகரிப்பு கண்காணிக்கப்படுகிறது. The newly launched Gaja Rakshak app mobile application offers real-time tracking and timely alerts to prevent human-elephant conflicts. புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள கஜ ரக்ஷக் செயலி அலைபேசி செயலி யானைகளின் நடமாட்டத்தையும் உண்மையான நேரம் கண்காணிக்கப்படுகிறது. நேரத்திற்கேற்ப எச்சரிக்கைகள் ஒலி வழங்கப்படுகிறது. இதனால் மனித யானைகள் மோதல்கள் தடுக்கப்படுகின்றது கஜ ரக்ஷக் செயலியினால். GAJ RAKSHAK application initiatives reflects the increasing efforts to protect wildlife and local communities in the region. பிராந்தியத்தின் உள்ள உள்ளூர் சமூகங்கள், வனவிலங்குகள் முன்முயற்சியாலும் அதிகரிக்கும் முயற்சியாலும் கஜ ரக்ஷக் செயலியினால் பாதுகாக்கப்படுகிறது என்பது பிரதிபலிக்கிறது. The GAJ RAKSHAK application was launched on World Tiger Day, twenty-nine July twenty twenty-five. உலக புலிகள் தினம் இருபத்தி ஒம்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கஜ் ரக்ஷக் செயலி துவங்கப்பட்டது. The GAJ RAKSHAK application was launched on World Tiger Day, twenty-nine July twenty twenty-five. உலக புலிகள் தினம் இருபத்தி ஒம்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கஜ் ரக்ஷக் செயலி துவங்கப்பட்டது.
The GAJ RAKSHAK application provides real-time location data, movements, patterns, and behavior of elephants, indicates whether elephants are solitary or herds. GAJ RAKSHAK செயலி யானைகள் நடமாட்டத்தையும் உண்மையான நேர இருப்பிட தரவையும் இயக்கம், வடிவங்கள், யானைகளின் நடத்தை, யானைகள் தனிமையாக இருக்கின்றனவா மந்தைகளாக இருக்கின்றனவா என்பதையும் கஜ் ரக்ஷக் செயலி குறிப்பிடுகிறது. By providing timely alerts, the application enables local communities to take precautionary measures. உள்ளூர் சமூகத்தில் உள்ள மக்கள் அனைவரையும் கஜ் ரக்ஷக் செயலியினால் யானைகளின் நடமாட்டத்தை கண்காணித்து நேரத்திற்கேற்ப எச்சரிக்கைகள், சரியான நேரத்தில் முயற்சிகள், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மூலமாக மக்கள் பாதுகாக்கப்படுகின்றனர் கஜ் ரக்ஷக் செயலியினால். By providing timely alerts, the application enables local communities to take precautionary measures. உள்ளூர் சமூகத்தில் உள்ள மக்கள் அனைவரையும் கஜ் ரக்ஷக் செயலியினால் யானைகளின் நடமாட்டத்தை கண்காணித்து நேரத்திற்கேற்ப எச்சரிக்கைகள், சரியான நேரத்தில் முயற்சிகள், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மூலமாக மக்கள் பாதுகாக்கப்படுகின்றனர் கஜ் ரக்ஷக் செயலியினால். GAJ RAKSHAK application reduces crop damage and risks to human life during the harvest season when elephant enters rural areas. கிராமப்புறங்களில் அறுவடை காலங்களில் கஜ் ரக்ஷக் செயலியினால் யானைகளின் நடமாட்டத்தை கண்காணித்து மனித உயிருக்கு ஆபத்து ஏற்படாமல், பயிர் சேதம் ஏற்படாமல் தடுக்கிறது கஜ் ரக்ஷக் செயலி. GAJ RAKSHAK application also facilitates better coordination among forest officials across several districts, enhancing conservation efforts. வனத்துறை அதிகாரிகள் சிறந்த ஒருங்கிணைப்பை உருவாக்கி பல மாவட்டங்களில் மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்பு முயற்சிகள் மேற்கொள்ள வசதி செய்கிறது கஜ் ரக்ஷக் செயலி.